இந்த வீடியோ அடிக்கடி கோயில் போகிறவங்களுக்கு, பெரியவங்களுக்கு, அப்புறம் சுகர் பேஷண்ட்ஸு, இவங்க எல்லாருக்குமே இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயத்தை பற்றி நான் பேச போகிறேன். ராஜா ஃபுட்வேர் அப்படின்னு சொல்லிட்டு தஞ்சாவூரில் நியூ பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட் சைடில் ஒரு கடை புதுசாக வந்திருக்கு. இந்த கடையில் எல்லா விதமான பேக்ஸு, ஹேண்ட்பேக்கு, அப்புறம் travel bags, shoes, chappals, cut shoes, slippers, money purse, gents purse, லேடிஸோட இது பர்ஸு, ஹேண்ட்பேக்ஸு எல்லாமே கிடைக்கிது. இந்த முக்கியமான ஒரு விஷயம், டெம்பிள் சாக்ஸு இங்கே கிடைக்கிது. இந்த டெம்பிள் சாக்ஸ் எதுக்கு யூஸ் ஆகும்னாக்க, நம்ம வந்து இந்த கோயிலெல்லாம் வெறும் காலோட நடக்கிறதுக்கு பயப்படுறவங்க, அதே மாதிரி சுகர் பேஷண்ட்ஸ் வந்து வெறும் காலை வந்து கோயிலில் தரையில் வச்சு அந்த சூடு இல்லை ஏதாவது தூசி எதுவும் குத்திருச்சுன்னா அவங்களுக்கு வந்து பெரிய விஷயம், செப்டிக் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ரொம்ப கவனமாக இருக்கணும் சுகர் பேஷண்ட்ஸு. அதேமாரி பெரியவங்களுமே ரொம்ப வயசானவங்களாம் கோயிலுக்கு அடிக்கடி போக வேண்டிய போகணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனால் இந்த வெறுங்காலோடு நடக்க முடியாமல் இருக்கிறதுனால போக முடியாமல் இருப்பாங்க. அவங்களுக்காக தான் இவர் தான் அந்த கடையோட ஓனர், ராஜா ஃபுட்வேர் கடையோட ஓனர் இவர் தான். அவர் வந்து எனக்கு அந்த டெம்பிள் சாக்ஸை வந்து ஓப்பன் பண்ணி காமிச்சார். தஞ்சாவூரில் இந்த கடையில் இது கிடைக்குது. நான் தஞ்சாவூர் ஃபுல்லாக எல்லா கடையிலையும் விசாரிச்சதில் இங்கே மட்டும்தான் கிடைக்குது. இதை வந்து நான் சோஷியல் மீடியாவில் இந்த டெம்பிள் சாக்ஸ் பற்றி கேள்விப்பட்டு ஃபோன் பண்ணி விசாரித்தப்போ அவங்கெல்லாம் கூட விலை சொன்னாங்க. கிட்டத்தட்ட இரநூறு முந்நூறுரூவா அதிகமாக சொன்னாங்க. இது அதை விட இவர் கம்மியாக தான் சொல்கிறாரு. கட்டாயமாக தேவைப்படுறவங்க போய் யூஸ் பண்ணிக்கோங்க, வாங்கிக்கோங்க. இது வந்து விளம்பரம் கிடையாது. எனக்கு நான் வாங்கினதுன்னு எனக்கு பிடிச்சிருந்துச்சு. நம்ம ஊர் பூரா தேடணும், எங்கேயுமே கிடைக்கல, இந்த கடையில் கிடைச்சிதுன்னு எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. என்ன மாதிரி டெம்பிள் சாக்ஸ் வேணும்னு தேடிட்டு இருக்கவங்களுக்கு இது வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அது வந்து டெம்பிளுக்கு மட்டும் இல்லை, சர்ச்சுக்கு, எந்த இதுக்கு வேணாலும் நீங்கள் போட்டு நடக்கலாம் ஃப்ரீயாக. நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. இது கிரிப்பிங்கும் நல்லா இருக்குது.